செம வாசமாக இருக்கும். எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
அப்படியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டான சூப்பரான தொக்கு தான் செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையை வச்சு தான் ஒரு அருமையான தொக்கு செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யறதை பார்க்கலாம். தொக்கு செய்யறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதை பார்க்கலாம். கடலப்பருப்பு, மல்லி, ஒரு 5 வரமிளகாய், புளி, பூண்டு, கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தொடச்சி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன் உதிர்த்து. அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், மிளகாப்பொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொக்கு செய்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதுக்காக நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து தொக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு. இப்போ நாளையும் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிடலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா அதை வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து கருவேப்பிலையும் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம லேட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வதக்கி எடுத்துக்கணும்.
ஆமாம், ஃபர்ஸ்ட்ல எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டோம்னு வச்சுங்களேன், எல்லா பக்கத்துலேயும் இலையில எண்ணெய் ஒட்டிக்கிட்டு வந்து வதங்காது சரியா. இப்போ கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கியாச்சு. இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டாச்சு. மல்லி, கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, அது கூட பார்த்தீங்கன்னா பூண்டு, புளி, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பேஸ்ட் பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தொக்குக்கு வந்து தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 4 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தொக்கு சேர்த்துடலாம்.
வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தொக்கை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சிம்மில் வச்சிருந்து நல்லா பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வரும் எண்ணெய். வாசமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வாசம் வரும். தொக்குக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஏ கால் லிட்டர் ஊற்றிட்டு பிரியா?
ஆமாம், அப்படி கிடையாதுங்க. நல்லெண்ணெயிலே வந்து சேர்த்து செய்யும்போது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. உடம்புக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது.
அப்படியா?
ஒரு 2-3 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ வந்து இறக்கிடலாம்.
செம வாசமாக இருக்கு பிரியா.
ஆமாம், ஒரு ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்க்கலாம். பாத்திரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒட்டலை பாருங்க, நல்லா சூப்பராக எண்ணெய் திரண்டு வந்துருக்கு பாருங்க. இப்போ இறக்கிடலாம்.
சூப்பர் செம வாசமாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா சுட சுட சாதமும் சூப்பரான தொக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம வாசமாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. வாசம் சூப்பராக இருக்கிறத விட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு தனி சுவையாக இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே தொக்கு செஞ்சு பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா வாசமாகவும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில செஞ்சுக்கிறனால வந்து தலைமுடிக்கு வந்து முடி கொட்டாமல் நல்லா வளரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு கூட சாப்பிடலாம், சீக்கிரம் கெட்டு போகாது. ஏன்னா நல்லெண்ணெயில செஞ்சுக்கிறதுனால 2 நாளைக்கு கூட சாப்பிடலாம் அந்த தொக்கை.
ஓ, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வளருமா பிரியா?
ஆமாம்,
கேட்க போகிறாங்க, எதுக்கும் முடியலம்மா வளருமான்னு கேட்க போகிறாங்க.
எதுக்கு முடியலங்கிறது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து ஏர்நெத்தி, அதனால எனக்கு முடி முன்னாடி இல்லை, பின்னாடி வேண்டாங்கிற அளவுக்கு எனக்கு வந்து முடி வளர்ந்துருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
கமெண்டில் ஒன்று சொல்லியிருந்தாங்க பிரியா, கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, எதுக்கு வெங்காயம் தேய்ங்க பிரியா முடி வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
என்னது? நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை அரைச்சி எண்ணெயில் சேர்த்து நான் அதை தேய்ச்சிருக்கேன். ஆனால் முடி வளரலை. எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் ஏறு நெத்திங்கனால முடி வளராது. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் சொல்கிறீங்க கமெண்ட்டில். ஏன்னா நான் இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.